வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நாலு பெட்ரூமோட சூப்பராக அட்டகாசமாக நல்ல குவாலிட்டியாக ஃபுல் ஃபர்னிஷ்டோட கபோர்டு இருக்குது, fan light all fittings fit பண்ணி நல்ல குவாலிட்டியாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் வீடுகள், புது புது வீடுகள் இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு பேங்க்கில் லோன் வேணும் அப்படின்னா நாங்களே உங்களுக்கு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ஃபுல் லோன் வேணாலும் நம்ம வாங்கி தர ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா சீலப்பாடி பைபாஸ்லேருந்து ஓம் சக்தி கோயில், ஓம் சக்தி கோயில் தாண்டின உடனே மெயின் ரோட்லேருந்து சும்மா நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல building வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து மொத்தம் நாலு பெட்ரூமாக சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நாலு பெட்ரூமில் எல்லா ஃபிட்டிங்ஸும் நீங்கள் fan, light, motor, T V showcase, modular kitchen, cupboard work எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க டியூப்ளெக்ஸ் மாடலில், அதுவும் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் இந்த பட்ஜெட்டில் வீடு வந்து நாலு பெட்ரூமில் டியூப்ளெக்ஸ் மாடலில் கபோர்டு ஒர்க்கு, ஃபேனு, லைட்டு எல்லாம் ஃபிட் பண்ணி எல்லாமே எல்லா ஃபிட்டிங்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்து ஐம்பத்தி ஏழு லட்சம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டை மட்டும்தான் இந்த ஏரியாவில் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பைபாஸ்க்கு ரொம்ப பக்கமாக இருக்கும் இந்த வீடு. திண்டுக்கல் சீலப்பாடி பைபாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பக்கம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியாவில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்து வாஸ்து கவுண்டி கிழக்கு பார்த்து சூப்பராக நல்லா அட்டகாசமாக கிழக்கு பார்த்து திருப்பி இருப்பாங்க. நல்லா ஒரு ஒரு கார் நப்பா ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு பார்க்கிங் ஏரியா, சின்னதாக ஒரு காம்பவுண்ட் வால் எடுத்திருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட் அவுட் கொடுத்துட்றாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறப்பே welcome பண்ணுற மாதிரி ஒரு பூ டிசைனில் சூப்பராக பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி உள்ள ஹாலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிவி ஷோகேஸ், ஒரு வால் ஃபுல்லாகவே ஒரு டிவி ஷோகேஸ் வச்சு கொடுத்துட்றாங்க. மேலே ஃபால் சீலிங் டிசைன் அட்டகாசமாக பண்ணி கொடுத்துட்டு எல்லாமே ஃபேனு, லைட்டு, ஸ்பாட் லைட் முதற்கொண்டு ஸ்ட்ரிப் லைட் முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கலர் எல்லாமே ஏசியன் பெயிண்டில் தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மெட்டீரியல்ஸுமே பிராண்டட், இந்த மெட்டீ எந்த ஒரு மெட்டீரியல்ஸுமே குவாலிட்டி வைஸாக எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா மெட்டீரியல்ஸுமே பிராண்டட் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் டைல்ஸு டைல்ஸுனாலும் சரி, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்னாலும் சரி, அதே மாதிரி பெயிண்டிங்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் முழுக்க முழுக்க ஒரு பிராண்டடான வீடு தான் இந்த வீடு. அதுவும் ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் ரெண்டு வீடு இந்த இடத்துல ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஒரு ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஹால்லேயே வந்து ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துறாங்க, ஸ்ட்ரிப் லைட்டு. அதே மாதிரி வா ஒரு வால் ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க உங்களுக்கு டிவி ஷோகேஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஹாலில் கன்னி மூலையில் பூஜை ரூமும் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி மாடுலர் கிச்சன் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், முழுக்க முழுக்க வார்டு மாடுலர் கிச்சனு வார்ட்ரோஃபில் பண்ணி கொடுத்துட்றாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் ரெண்டு பக்கம் ஒரு மூணு பக்கம் ஒரு பெயிண்ட்டும் ஒரு சைடும் பார்த்திங்கன்னா ஒரு வாலுக்கு ஒரு டார்க் கலர் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக டிஸ் அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு வால் முழுக்கவே இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வால் முழுக்கவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பீரோ மாடல்லையும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமில் இந்தியன் டைப் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. டைல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கவே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கிற மாதிரி நல்லா அழகாக ஒட்டியிருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கிரிப்பான் டைல்ஸ் தான், தண்ணி பட்டாலும் வழுக்கவே வழுக்காது, அந்தளவுக்கு கிரிப்பான் டைல்ஸ் தான். ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன், ஃபேன் எல்லாமே கிராம்ப்டன் ஃபேன் தான். எல்லா மெட்டீரியல்ஸ்க்குமே உங்களுக்கு வந்து கேரண்டி கொடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெ ரெண்டு பெட்ரூமு, பதினாறுக்கு பத்து ஒன்று, பதினொன்றுக்கு பத்து ஒன்று, அதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹால்லே வந்து படி போயிடும். படி போய் படியெல்லாம் பார்த்திங்கன்னா டைல்ஸ் சூப்பராக கிரிப்பான் டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க. எஸ்எஸ் ஸ்டீலில் பார்க்கவே அழகாக இருக்கிற மாதிரி எஸ்எஸ் ஸ்டீலில் ஒரு கைப்பிடிச்சு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மேலே ஏறின உடனே செக்யூரிட்டி கேட்டு ரெண்டு கேட்டு வந்துடும். வெளியில் வாஷ் பேசின் வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மாடியில் ஏறின உடனே அங்கேயே ரெண்டு சிட் அவுட் வந்துடும். சிட் அவுட் ரெண்டுமே கேட் வந்துடும், சேஃப்டி கேட் வந்துடும். அந்த செ மேலே பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அதில் வந்து அதுலேயும் டிவி யூனிட்டு ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை ஒரு ஹோம் தேட்டரை யூஸ் பண்ணுற மாதிரி கூட இந்த இடத்துல நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு நாலு பெட்ரூமில் அதுவும் தரமாக சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, இங்கே ஒரு டிவி யூனிட்டு தனியாகவே கொடுத்துட்றாங்க. இதுலேயும் ஃபேன் எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்பாட் லைட் எல்லாமே ஃபிட் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. பெயிண்டிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக நல்லா நீங்கள் அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அந்தளவுக்கு குவாலிட்டியாக நல்லா குவாலிட்டியாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது மூ நாலாவது பெட்ரூமு. இது ஒரு பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர், இது ஒரு நல்ல ஒரு பெட்ரூமே வந்துடும். இதுக்கும் வந்து கபோர்டு இருக்குமே ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. மொத்தம் வந்து கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. ஒரு சூப்பராக ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு டியூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு நாலு பெட்ரூமில் ஃபுல் கபோர்டு இருக்குது. டிவி ஷோகேஸு, ஃபேனு, லைட்டு எல்லாமே ஃபிட் பண்ணி நம்ம போன உடனே பால் காய்ச்சுற மாதிரி வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு மற்ற சீலப்பாடியில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நாலு பெட்ரூமில் இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நீங்கள் வந்து பாருங்கள், வீடு உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் பிடிக்கும். மறக்காமல் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.